Pakistan செய்யக்கூடிய தவறுகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பதிலடி என்பது இன்னைக்கும் நாம பொறுத்து அறத்தின் அடிப்படையில தான் நம்முடைய பதிலடி இருக்கு. எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாத்தையும் தாண்டி பெகல்காம்ல இருபத்தி ஆறு அப்பாவிகளை, இருபத்தி அஞ்சு இந்தியர்கள், ஒரு நேபாள, அதுவும் குறிப்பாக அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்க, நீ இந்து மதத்தை சார்ந்தவனா அப்படின்னு கேட்டு கொண்டிருக்கிறாங்க. அதற்கும் நம்ம பதிலடி கொடுத்தோம். அதுவும் ப்ரொபோர்ஷனேட். எப்படி கொடுத்தோம்? பாகிஸ்தான் ஆக்கிபைடு காஷ்மீருக்குள்ள ஐந்து இடத்துல நாம குறிப்பாக தீவிரவாத மையங்கள் எங்க இருக்கோ, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முகா முஜாஹிதீன், இது போன்ற தீவிரவாத அமைப்புகள் எங்க இருக்கோ அதை தாக்குதல் நடத்தணும். பாகிஸ்தானுக்குள்ள நான்கு இடத்துல தீவிரவாத அமைப்புகளை பார்த்து நம்ம தாக்குதல் நடத்தணும். அதுல குறிப்பாக லஷ்கர் இ தொய்பாவுடைய முக்கிய தீவிரவாதிகள் இருந்தாங்க. அமெரிக்கா போன்ற நாடுகள் அந்த ப்ரொஸ்கிரைப்டு சாங்ஷன் லிஸ்ட், யாரு மேலெல்லாம் நாங்க நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொன்னவங்க மேல நாம தாக்குதல் நடத்தி இருந்தோம். அதுவும் கூட பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய எந்த மிலிட்டரி இன்ஸ்டலேஷன் நம்ம அடிக்கல, பாகிஸ்தானுடைய ஏர்பேஸை நாம் அடிக்கல, பாகிஸ்தானுடைய மிலிட்டரி மேல கை வைக்கல, பாகிஸ்தானுடைய கிரிட்டிக்கல் இன்ஃப்ரா, ஒரு பவர் கிரிட்டோ, ஒரு எனர்ஜி செக்டரோ, ரோடு வேவோ, ஹைவேவோ எங்கேயும் நாம தாக்குதல் நடத்தல. நடத்திய பிறகு நாம் தெளிவாக சொன்னோம், நீங்க நடத்துற தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலுக்கு பதிலாக நாங்க உங்க நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் எங்கிருந்து இந்த பெகலமா பெகல்காம் அட்டாக்க பிளான் பண்ணாங்களோ நாங்க அடிச்சிருக்கோம், நாங்க எக்ஸ்கலேட் பண்ணல அப்படின்னு சொன்னோம். அதன் பிறகு பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க, அப்பாவி பொதுமக்களை பார்த்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பார்டர் ஏரியால ஷெல்லிங். இன்னைக்கு பாருங்க, காஷ்மீர்ல அசிஸ்டன்ட் கலெக்டர் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் பாகிஸ்தானுடைய ஷெல்லிங்ல. இன்னைக்கு காலையில் அதிகாலையில அசிஸ்டன்ட் கலெக்டர், பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசருக்கு மேல் கிரேட்ல இருக்கிறவங்களை கொன்றிருக்காங்க. இரு இருபதுக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களை கொன்றிருக்கிறாங்க. வெறும் ஷெல்லிங், இன்டிஸ்கிரிமினேட். பொதுமக்களுடைய வீடு எங்க இருக்கு அதை நோக்கி ஷெல் பண்ணு, அப்பாவிகள் இறக்கட்டும். அதை தாண்டி கடந்த இன்னைக்கு பதிமூன்று நாளா நாளாக லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி ஷெல்லிங் நடக்குது. கடந்த மூன்று நாட்களாக நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோனை நம்ம நாட்டுக்குள்ள அனுப்பி, அந்த ட்ரோன் வந்து கிட்டத்தட்ட ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் எல்லா பகுதிகளும் கூட அந்த ட்ரோன் அட்டாக் நடத்துறாங்க. ஸோ இந்தியா எடுத்த நடவடிக்கை என்ன? பாகிஸ்தான்ல இருந்து வந்த தீவிரவாதிகள் செய்த தவறுக்கு அந்த தீவிரவாத மையங்கள் எங்க இருக்கோ அதை நோக்கி நாம் அடிக்கிறோம். பாகிஸ்தான் திரும்ப என்ன பண்றாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை பார்க்கறாங்க. அப்ப மக்கள் எல்லோரும் முடிவு செய்ய கொள்ள வேண்டும், நம்ம மேல ஒருத்த போர் தொடுக்கும் பொழுது திரும்பி நாம பதிலடி கொடுக்கலன்னா நம்ம கோழை. ஆனா நம்ம மேல ஒரு ஒருத்தன் போர் தொடுக்கும் பொழுது திரும்ப நாம பேச வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இந்தியாவுக்கு இருக்கு. இன்னைக்கும் இந்தியாவை பொறுத்தவரை இன்னைக்கு பத்தரை மணி நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம், பத்தரை மணிக்கு நம்முடைய முக்கியமான பிரீஃபிங் டெல்லியில அந்த இரண்டு ராணுவ பாதுகாப்பு படை அந்த அதிகாரிகள் பெண்மணிகள் ரெண்டு பேரும் ஃபாரின் செக்ரட்டரியோட பத்தரை மணிக்கு முக்கியமான பிரீஃபிங் இருப்பதாக நான் அறிந்தேன். அதனால் அதை நீங்க பார்க்கணும் பத்திரிகை நண்பர்கள். இந்தியாவை பொறுத்தவரை பொறுத்திருக்கின்றோம், அறத்தின் அடிப்படையில் இருக்கின்றோம். பாகிஸ்தான் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கிறோம். அதே நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம நாலு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி, மிக மிகப்பெரிய பொருளாதார நாடு. பாகிஸ்தான் முன்னூத்தி அறுபது பில்லியன் டாலர், அதாவது பன்னிரெண்டுல ஒன்னு. இன்னைக்கு இந்தியாவுடைய மொத்த பொருளாதார உற்பத்தி திறன்ல பன்னிரெண்டு நாம் இருக்கோம்னா பாகிஸ்தான் ஒன்று இருக்காங்க. சோ பாகிஸ்தானோடு சண்டை போட்டு ஜெயிச்சு நமக்கு ஒன்னும் ஆக போறது கிடையாது.
நாம எந்த நாட்டினுடைய ஒரு எல்லையும் பிடிப்பதற்காக இந்த சண்டை போடல. ரஷ்யா உக்ரைன் மாதிரி போர் கிடையாது. நம்ம நாட்டின் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதலை வேரோடு அறுத்து எரிய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இறங்கி இருக்கின்றோம். இதுல நாம தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய பார்வை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். பாரத நாட்டின் மீது பற்று நமக்கு இருக்கு. ஆனாலும் நம்ம பார்டர்ல இல்ல, நம்ம பாகிஸ்தானுடைய மிசைல் ரேஞ்சில் இல்ல, நம்ம பாகிஸ்தானுடைய ட்ரோன் ரேஞ்சில் இல்ல, நம்ம பாகிஸ்தானுடைய ஷெல்லிங் ரேஞ்சில், மூன்று இடத்திலும் நம்ம இல்ல. ஆனா இதே இந்தியர்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் பார்டர் ஸ்டேட்ல இருக்கிறவங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், அவங்க எல்லாருமே பாகிஸ்தானுடைய மிசைல் ரேஞ்சில் இருக்காங்க, ட்ரோன் ரேஞ்சில் இருக்காங்க, ஷெல்லிங் ரேஞ்சில் இருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு நாடாக ஒற்றுமையாக நாம் இருந்து நாம் இந்தியர்கள் அனைவரும் ஒரு தாய் பிள்ளையினுடைய மக்கள் என்கின்ற உணர்வோடு நாம் இருக்கணும். எல்லா இடத்திலும் கூட நமக்கு அந்த வேள்வி இருக்கணும், பாதுகாப்பு படைக்கு நாம் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் இருக்கணும், யூனிஃபார்ம் போட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லோருடைய பேச்சை நாம கேட்கணும். ஒரு சிவில் டிஃபென்ஸ் ட்ரில் பண்றாங்க, அதை முழுமையாக நம் களத்திலிருந்து அவர்களுக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது நம்முடைய காவல்துறை அதிகாரிகளா இருக்கட்டும், இல்ல சிவில் டிஃபென்ஸ் வாலண்டியர்ஸா இருக்கட்டும், ஹோம் கார்டாக இருக்கட்டும், பேராமிலிட்டரி போர்சஸாக இருக்கட்டும், ஆர்மியாக இருக்கட்டும். இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமை இந்தியர்களாக நம்முடைய அரசு சொல்றதை முழுமையா நாம செயல்படுத்தணும், கேட்கணும். பாதுகாப்பு படை அதிகாரிகள் சொல்றதை நாம கேட்கணும், காவல்துறை அதிகாரிகள் சொல்றதை கேட்கணும். நேற்று உதாரணத்துக்கு சென்னையில காவல்துறை ஆணையாளர் கமிஷனர் அவங்க அருண் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பொது இடத்துல நாங்க பாதுகாப்பை அதிகப்படுத்தியிருக்கோம். அப்ப நாமளும் கேர்ஃபுல்லா இருக்கணும். பொது இடத்துல பெரிய பெரிய கூட்டமெல்லாம் நாம போடுறோம், தேவையா தேவையில்லையா? இந்த நேரத்துல நாமும் அதை உணர்ந்திருக்கணும். அதே நேரத்துல பார்டர் ஏரியால நம்முடைய நண்பர்கள் சகோதரர்கள் யார் இருந்தாலும் கூட ஆதரவு வார்த்தைகளை சொல்லணும். சமூக வலைதளத்துல எல்லோருக்கும் அந்த நம்பிக்கை இருக்கணும். ஆனால் நிச்சயமாக இன்னைக்கு நாளைக்கு இது முடிய போறதில்லை. மோடி அவர்களை பொறுத்தவரை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை சங்கல்பத்தோடு களமிறங்கி இருக்கிறாங்க. ஏன்னா இரண்டு மூன்று இடத்துல நம்ம தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக அவருடைய மனதை நமக்கு பிரதிபலிச்சிட்டாங்க. இந்த பூமியில எங்க ஒளிந்திருந்தாலும், பூமிக்கு கீழே ஒளிந்திருந்தாலும் உங்களை தொலாவி பிடிச்சு இல்லாம நான் பண்ணிடுவேன் அப்படின்னு. ஆனால் இந்த போர் என்பது தீவிரவாதத்திற்கு எதிரான போர். இது இன்னைக்கு நாளைக்கு முடியாது. நாம அக்ரெசிவா போகத்தான் போறோம். பாகிஸ்தான் இதன் பிறகு நம்முடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு இந்தியால இன்னொரு அப்பாவி பொதுமக்களுடைய உயிரை எடுப்பதற்கு பலமுறை யோசிக்கணும். அதனால் பத்திரிகை நண்பர்கள், நாம் எல்லோருமே இந்த நேரத்துல நம்ம ரிப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயம், பேசக்கூடிய விஷயம், செய்யக்கூடிய விஷயம் எல்லாம் கண்ணியமிக்கதாக, அரசுக்கு ஒத்துழைப்பு இருப்பதாக அளிப்பதாக இருக்க வேண்டும் என்கின்ற தாழ்மையான வேண்டுகோளையும் உங்களுக்கு வைக்கிறேன்.
இதன் மூலமாக ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மீட்கிறது இந்த போர்.
இன்னொரு பாகிஸ்தான் உருவாக வாய்ப்பு இருக்காதா?
ஆனா பாகிஸ்தானை பொறுத்தவரை நான் இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு பொதுமக்களாக என்னுடைய உணர்வை நான் பிரதிபலிக்கிறேன். இன்னைக்கு பாகிஸ்தான் அதனுடைய நாடு அதனுடைய கண்ட்ரோல்ல இல்லை. நம்ம எல்லாரும் சொல்லுவோம், ஒரு நாட்டுக்கு ஒரு ஆர்மி வேணும். India has got an army. ஏன்னா பாரதத்துக்கு ஆர்மி வேணும். ஆனா பாகிஸ்தானுக்கு ஆர்மிக்கு ஒரு நாடு. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், பாகிஸ்தான் நாட்டுக்கு ஆர்மி இல்ல, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஆர்மிக்கு ஒரு நாடு.
ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஆர்மி தான் அந்த சிவிலியன் கவர்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்றாங்க. சிவிலியன் கவர்மெண்ட் ஆர்மியை கண்ட்ரோல் பண்ணல. இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு நாம ஆர்மியை கண்ட்ரோல் பண்றோம். ஆர்மி வந்து சிவிலியன் கவர்மெண்ட் கீழே வேலை பார்க்கறாங்க. அதனால நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், பாகிஸ்தான் இன்னைக்கு அந்த அரசனுடைய கட்டுப்பாட்டுல பாகிஸ்தான் இல்ல. பலுச்சிஸ்தான் அவங்க கட்டுப்பாட்டில் இல்ல. பாக் ஆக்கியபைடு காஷ்மீர் என்ன புடிச்சு வச்சிருக்காங்களோ அவங்க கட்டுப்பாட்டில் இல்ல. பாகிஸ்தான் நேத்து இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் ஐஎம்எஃப் ஒரு பில்லியன் டாலர் கடன் வாங்கி தான் வண்டியை ஓட்டுறாங்க. நேத்து ஐஎம்எஃப் ஒரு பில்லியன் டாலர் கடன் கொடுக்கலன்னா இன்னைக்கு பாகிஸ்தான் அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கிரிட்ல பவர் ஜெனரேட் பண்ற கூட காசு இருக்காது. அதனால் பாகிஸ்தானை பொறுத்தவரை அது ஒரு பெரிய நாடே கிடையாதுங்க, ஒரு சின்ன நாடு. இந்தியாவினுடைய பொருளாதார திறன்ல பனிரெண்டுல ஒரு மடங்கு இருக்க ஒரு ஒரு பங்கு இருக்கக்கூடிய நாடு. ஆனால் பாகிஸ்தான் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். இந்தியாவோட தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க, அவங்க எக்ஸ்கலேட் பண்றாங்க, அவங்க சிவிலியனை கொல்றாங்க, அவங்க மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிக்கிறாங்கன்னா பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பது என்னை உங்களை போன்ற என்னை போன்ற சாதாரண மனிதர்கள். ஏன்னா நம்ம அவ்வளவு பலமா இருக்கோம், நம்ம நினைச்சோம்னா பாகிஸ்தானை ஒண்ணும் இல்லாம பண்ணிடலாம். ஆனாலும் மோடி அவர்கள் அறத்தின் அடிப்படையில் இந்த போர் இருக்கு. நம்ம பாகிஸ்தானை எந்த இதுவுமே போய் தாக்கலையே, நம்ம மிசைல் விட்டு பாகிஸ்தானுடைய மிலிட்டரி இன்ஃப்ரா எதுவுமே அடிக்கல. அவங்க ட்ரோன் அடிக்கிறதுனால நமக்கு வேற வழி இல்லை. அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம டேக் ஆஃப் பண்ணிருக்கோம். லாகூர்ல இருக்கக்கூடிய சைனீஸ் சைனா கொடுத்திருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாம எதுக்கு அடிச்சோம்? அவங்க ட்ரோனை நம்ம பார்டருக்குள்ள அனுப்புறதுனால அவங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம எடுத்தோம், நாம அடிக்கல. அதனால இப்பொழுதும் பாகிஸ்தான் கையில தான் இருக்கு. இதை அவங்க எக்ஸ்கலேட் பண்றாங்க, இதை மிலிட்டரி கன்ஃபரன்டேஷனாக கொண்டு போறாங்கன்னா என்னை பொறுத்தவரை பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.